என்ன இப்படி போறீங்க ஜனங்களின் பாவங்களை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியானவர் கடவுள் மனித அவதாரமா போற போறாரு ஐயோ அவரா நீ போய் எல்லா அரண்மனைய செக் பண்ணு அந்த மேசியா என்கிற இயேசுவ பிறக்க விடாத சீக்கிரம் போ ஓகே பாஸ் ஓகே பாஸ் இயேசு உன்னை நான் பிறக்க விட மாட்டேன் 1 hour later பாஸ் பாஸ் நான் எல்லா பெரிய பெரிய அரண்மனையை செக் பண்ணிட்டேன் அவர் எந்த அரண்மனையில பிறக்கல பாஸ் இல்லது அவர் எந்த அரண்மனையில பிறக்கலையா நல்லா நீ செக் பண்ணியா மறுபடியும் போய் எல்லா அரண்மனையை செக் பண்ணு போ பாஸ் நான் எல்லா அரண்மனையை நல்லா செக் பண்ணிட்ட பாஸ் உங்களுக்கு எப்படி பாஸ் தெரியா அவர் அரண்மனையில தான் பிறப்பாருனே டேய் நான் யாருன்னு தெரியல நான் தான் லூசிஃபர் இப்ப பிறக்க போற கடவுளுக்கு ஒரு காலத்துல நான் ரைட் இருந்தவன் அவரை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும் போய் நல்லா செக் பண்ணு ஓகே பாஸ் அப்படி இந்த ஏசி எங்க அரண்மனையில தான் பிறந்திருப்பா இப்போ பிறந்துச்சு பாருங்க ஒரு செல்லம் இவ்வளவு நாள் பிறந்த ராஜாலாம் அரண்மனையில பிறப்பாங்க இவர் இவர் ஸ்ட்ரைட்டா அரண்மனையில பிறந்திருந்தார்னா வாக்கு தத்தோட எஃபெக்ட் வேற என் செல்லம் மாட்டு தொழுவுல பிறந்து போய் உட்கார்ந்துச்சு பாரு அவரை முன்னணியிலே துணிகளில் சுற்றி இருக்க பிசாசு மெண்டல் ஆயிட்டான் வாவ் சோ பியூட்டிஃபுல் என்ன அழகு என்னோ இந்த உடனே சொல்லி விஷயத்தி பாஸ் பாஸ் நம்ம மோசம் போயிட்டோம் பாஸ் நம்ம நல்லா ஏமாந்துட்டோம் பாஸ் ஏசப்ப அரண்மனையில எல்லாம் பிறக்கல மாட்டு துளுத்து பிறந்துட்டாரு அவரு நம்ம அழிவு ஆரம்பிச்சிடுச்சு ஐயோ ஏ பிசாசே உன்னை உருவாக்குனதே அவரோட மூலதா. உனக்கே இந்த அளவு அறிவு இருக்குன்னா அவருக்கு எந்த அளவுக்கு இருக்கும் கோமாளி ஐட்டியா you yeah.